ஹாய், இன்றைக்கி கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்தங்காட்டி வீடியோ கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருக்கு. ஏன்னா வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போதே மணி ஒரு 10 o'clock இருக்கும். அப்புறம் அங்கேருந்து வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஈவினிங் 3 o'clock இருக்கும். ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ்ன்னு ஒரு மூவி ரிலீஸ் ஆச்சுல்ல, அது ரொம்ப ஹைப்பாக இருக்குது. எனக்கு அது ரொம்பவுமே பிடிக்கும். அப்புறம் அதை கொஞ்சம் பார்த்துட்டு திருப்பி ரீகப் பண்ணி தான் பார்த்துட்டு இருந்தேன். பார்த்த சீசன் தான் திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருந்தேன். அப்புறமேட்டி எங்கள் மாமியார் வீட்டுக்கெலாம் போயிட்டு அங்கே கொஞ்சம் பைப்பு ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கொடுத்துட்டு அவர் பார்த்து கொடுத்துட்டு இருந்தார். அப்புறம் நைட்டு என்ன சாப்பாடு செய்கிறதுன்னு தெரில. அம்மாட்ட கேட்டேன். அம்மா உடனே சரி போ அரிசி பருப்பு செஞ்சிரு, அதுதான் கொஞ்சம் ஈஸியான ஒர்க்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வரும்போதே மணி 9 இருக்கும் சாப்பாடு செய்யும்போது நான். அப்புறம் ஆயில் பாட்டில் ஆயிலெலாம் தீர்ந்துச்சுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி வாங்கிட்டு வந்திருந்தேன்ல கிராசரிஸ். ஆனால் இந்த பாட்டிலில் ஊற்றுனா கொஞ்சம் ஆயில் வந்து யூஸ் பண்ணுறதே கொஞ்சம் கம்மியாகுது. ஒரு பாட்டில் எண்ணெய் சீக்கிரம் தீர்த்துருவோமா அப்படிங்கிற மாதிரியே தோணுது. அதனால் கொஞ்சம் மோஸ்ட்லி நான் கம்மியாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சம் எனக்கு பெனிஃபிட்ஸ் தான் இந்த பாட்டில் வாங்கினங்காட்டி. உங்களுக்கும் வேணுன்னா டிமார்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், இருக்கும். அப்புறமேட்டு அரிசி பருப்பு சாப்பாடும் போது சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்கிட்ட அது நான் மோஸ்ட்லி அதை உரிக்கிறது கஷ்டப்பட்டே நான் அதெல்லாம் எடுக்கிறதில்ல. அதனால் பெருவெங்காயத்தை பற்றி கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுல, நைட் ஆயிடுச்சு, எப்போ சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் டப்பு டப்புன்னு பண்ணி முடிச்சிட்டேன். அப்புறம் இது ஒன்று சொல்ல நினச்சேன். எங்கள் பாப்பா வர வர நல்லா ஒரு பேசுகிறது வந்து நல்லாவே ஒன்று சொன்னால் திருப்பி அதை வந்து ரிப்பீட் பண்ணுறாங்க. நோ நோ சொன்னால் அது அழகாக நோ நோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் சொல்லும் போது உங்களுக்கு நான் வேணால் ஒரு நாள் வீடியோ எடுத்து நான் போடுறேன் பாருங்கள். சூப்பராக சொல்கிறாங்க சொன்னதை. அப்புறம் அரிசி பருப்பு சாப்பாடு வச்சு சாப்பிட்டு அப்புறம் சில்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னு சொல்லி அதை வச்சு கடிச்சு இன்றைக்கி டின்னர் இப்படி தான் முடிஞ்சிச்சு. நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணிட்டு பாய்.